அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இது ஒரு முன்னெச்சரிக்கை பதிவு. யாரையும் பயமுறுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்திற்காக பதிவிடவில்லை. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த ஆடியோ பதிவு. ஆடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கடன் தொல்லைகளையும் பண பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஸ்ரீ தோரண கணபதி உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்படுகின்றது. ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை. தோரண கணபதியின் மந்திரம், தோரண கணபதியை எவ்வாறு முறைப்படி வணங்க வேண்டும், தோரண கணபதியினுடைய சூட்சமம், தோரண கணபதியை ஸ்ரீ சக்கரத்தில் எவ்வாறு ஆவாகனம் பண்ண வேண்டும் போன்ற அற்புதமான ரகசியங்களை பதினோரு பாடங்களாக அன்று நடத்த உள்ளேன். வீட்டிலிருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் இதில் கலந்து கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் ஒரு நாலு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் இல்லை நிறையவே கவனமாக இருக்கணும். ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நாலு ராசிக்காரங்க இந்த ஆவணி மாதம் முழுவதும் பேசக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து பேசுங்க. யார்கிட்டையும் தேவையில்லாமல் நீங்கள் உத்தரவாதம் தராதீங்க, யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. தேவையற்ற பயணங்களை தவிர்த்து இந்த நான்கு ராசிக்காரங்க முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். முடிந்த அளவுக்கு இந்த நான்கு ராசிக்காரங்க கடன் வாங்காதீங்க இந்த ஆவணி மாதத்தில். இந்த ஆவணி மாதம் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். அதனால தான் இந்த பதிவு. ஆவணி மாதம் சிம்ம ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த சிம்ம ராசியினுடைய சூரிய பகவான் சஞ்சாரம் மற்றும் மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த முன்னெச்சரிக்கை பதிவு. நான்கு ராசிக்காரர்கள் ரிஷபம், கன்னி, மகரம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள். மீண்டும் சொல்கின்றேன், ரிஷபம், கன்னி, மகரம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாங்க. தேவையற்ற கமிட்மெண்ட் யாருக்கும் கொடுக்காதீங்க. தேவையற்ற பயணங்கள், வேறு நபர்கள் நம்பி வெளியூருக்கு எங்கேயாச்சும் போகிறது, கேளிக்கை பயணங்கள், இதெல்லாம் தவிர்த்துட்டு தொழிலில் கவனம் செலுத்துங்க, படிப்பில் கவனம் செலுத்துங்க, குடும்பத்தில் கவனம் செலுத்துங்க. வீட்லேயும் சரி வெளியும் சரி கவனமாக பேசுங்க. யாரையும் திட்டாதீங்க, யாரிடமும் கோபப்படாமல் அமைதியாக இருங்க. தினமும் ஒரு பத்து நிமிடம் தியானம் பண்ணுங்க, இறை வழிபாடு பண்ணுங்க, குரு வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. உங்கள் வேலையை சரியாக பண்ணுங்க. நாளைக்கு செஞ்சுக்கலான்னு எதையும் தள்ளி போடாதீங்க. யாரையும் பெருசாக நம்பி எதையும் செய்யாதீங்க. உங்களை நம்பி நீங்கள் செயல்பட்டால் பயம் தேவையில்லை என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி அமாவாசை. இந்த ஆண்டு புரட்டாசி அமாவாசை காசியில் வைத்து ஆத்மசாந்தி பூஜை செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. காசி மயானத்தில் பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவராத்திரி, ஒவ்வொரு நவராத்திரிக்கும் நம்ம சிறப்பான பொருட்களை வைத்து பூஜை பண்ணுவோம். இந்த வருடம் நவராத்திரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை வச்சு ஒன்பது நாளும் திருவிளக்கு பூஜை மிக எளிமையாக மிக எளிமையாக செய்ய போகிறோம். அற்புதமான சுபிட்சங்கள் உங்கள் குடும்பத்தை நோக்கி வரப்போகுது. ஒன்பது நாள் திருவிளக்கு பூஜை, பத்தாம் நாள் நிறைவு பூஜை எப்படி செய்யணுங்கிறத ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். விருப்பம் உள்ளவர்கள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். இந்த குழுவில் சேர சேவை கட்டணம் உண்டு. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், விவரம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.